Thiru Mangamani Ambalakarar ji, Thiru Sethu Raghavan Ambalakarar ji, Thiru Pokshan Ambalakarar ji, Thiru Ramajiyam Ambalakarar ji, Thiru Ramachandran Ambalakarar ji, Thiru Ponnai Ambalakarar ji, Thiru Sami Ambar Sami Kannu Ambalakarar ji, Thiru Muthupadi ji Ambalakarar ji, Thiru Karupaya Ambalakarar ji, Thiru Bhaskaran Ambalakarar ji, and all the Ambalakarar community leaders, people of this region, and uh, mothers and sisters, and media friends, and all those who are participated in this uh, event.
மரியாதைக்குரிய அனைத்து அம்பலகாரர்களுக்கெல்லாம் எனது வணக்கம். இங்கே திரளாக கூடியிருக்கிற தாய்மார்கள், சகோதரிகள், மரியாதைக்குரிய ஊர் பெரியவர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது அன்பை தெரிவிக்கிறேன். ஊடக நண்பர்களுக்கும் எனது வணக்கங்களை தெரிவிக்கிறேன்.
வணக்கம். மதுரை மக்களுக்கு இன்று மதுரை மீனாட்சி அருகில் இருப்பதை என்று மகிழ்ச்சி அடைகிறேன். Elders and brothers and sisters, the B J P-led Modi government stands for development of the nation, upliftment of the welfare of the farmers and poor people.
பெரியோர்களே, சகோதரர்களே, நரேந்திர மோடியுடைய அரசாங்கம் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற ஒரு அரசாங்கம். ஏழை எளிய மக்களின் வளர்ச்சிக்காகவே இருக்கிற ஒரு அரசாங்கம் ஐயா நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம்.
Protection our ancient Tamil culture also.
நாட்டை பாதுகாப்பது, நமது பண்பாட்டை பாதுகாப்பது, நமது பாரம்பரியங்களை பாதுகாப்பதெல்லாம் இந்த தமிழ் பண்பாட்டையும் சேர்த்து பாதுகா
Tamil Nadu people,
பாராட்டுகிறேன், வணங்குகிறேன். அவர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு ஏராளமான அன்பையும் ஆதரவையும் தெரிவித்தவர்கள் இந்த தமிழக மக்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறார்.
people of
Narendra Modi அவர்கள் இந்த தமிழர்களின் பெருமையை, தமிழ் பண்பாட்டின் பெருமையை, இதனுடைய பாரம்பரிய சிறப்பை உலகமெல்லாம் சொல்லி வருகிறார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும்.
Prime Minister
மீது பற்றுக்கொண்டு தமிழர்களின் சிறப்பை எல்லாம் சொல்லிவிட்டு சென்றது மாத்திரமல்ல, தமிழர்களின் செங்கோலை பாராளுமன்றத்தில் அமரச் செய்தவர் ஐயா நரேந்திர மோடி தான். சிறப்பை சொல்வதற்கு இந்த செங்கோலை பாராளுமன்றத்தில் வைத்ததன் மூலம் இதை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக மாற்றியிருக்கிறார் நரேந்திர மோடி.
This is we are doing with committee.
அந்த கூட்டமைப்பின் போது எப்படி இந்திய திருநாடு உலகத்திற்கே ஜனநாயக வழிமுறையை கற்றுக் கொடுத்திருக்கிறது, பாராளுமன்ற ஜனநாயகத்தின் தாயாக எப்படி இருக்கிறது என்பதை பற்றி உலக தலைவர்களுக்கு எடுத்துச் சொன்னார். தேர்தல் நடத்த வேண்டும் என்பதை ஒரு அரசமைப்பு சட்டமாக வைத்திருந்தவர்கள் தமிழர்கள் என்பதை எடுத்துச் சொன்னார்கள்.
Everybody knows.
மூலியமாக போன போது அதற்கென்று சிறப்பு கவனம் செலுத்தி இந்த பகுதி மக்கள் ஜல்லிக்கட்டை எப்படி போற்றுகிறார்கள் என்பதை தெரிந்து அதை திரும்ப கொண்டு வந்த முயற்சி செய்தவர் நரேந்திர மோடி தான் என்பது நமக்கு நன்றாக தெரியும்.
Last
Saurashtra மொழி பேசுகிற மக்கள் அங்கிருந்து புலம்பெயர்ந்து தமது தமிழகத்திற்கு வந்திருக்கிறார்கள். இங்கே இருக்கிற அந்த சௌராஷ்டிரா தமிழ் பேசுகிற மக்களையும் குஜராத் மக்களையும் இணைப்பதற்காக சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் என்று நடத்தி காட்டியவர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள். நாம் எல்லாம் கல்வி கற்பதற்கான ஒரு புனித ஸ்தலம். தமிழகத்திற்கும் காசிக்கும் உள்ள உறவை உலகமெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக காசியிலே தமிழ்ச்சங்கம் நடத்தி தமிழின் பெருமையை காசியிலே அறிவித்தவர், பறை முழங்கியவர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள். அதன் மூலம் தமிழனின் பெருமை காசி வரை சென்றது. போன்ற அந்த சங்க இலக்கியங்களை பல மொழிகளிலும் மொழிபெயர்ப்பு செய்து உலகமெல்லாம் தமிழரது புகழை இலக்கியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முயற்சி எடுத்தவர் நரேந்திர மோடி அவர்கள். அண்டை நாடான இலங்கையில அவங்க கடற்படை மூலமாக கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் ஒவ்வொரு முறையும் அவர்கள் அப்படி சிக்கலுக்கு ஆளாகும் போதெல்லாம் அதில் தலையிட்டு அவர்களை பத்திரமாக மீட்டுக் கொடுத்து தமிழர்களின் உயிருக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறவர் நரேந்திர மோடி. இதை தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஏதோ ஒரு அரசியலை கணக்கு செஞ்சுதான் பிஜேபி இப்படி செய்யுதுன்னு நினைக்காதீங்க. இது பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஐயா மோடி அவர்களுக்கும் தமிழ் மீது, தமிழர்களின் சிறப்பு மீது, தமிழர்களின் பாரம்பரியத்தின் மீது இருக்கிற அளவற்ற காதலால் தான் இதை செய்கிறார் நரேந்திர மோடி என்பதை நான் இங்கே சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன்.
due to
கொள்கை சித்தாந்தம் பெருமளவு வளர்ச்சி பெற்று வருகிறது. தமிழ்நாடு கூட அந்த வழியிலே தேசியத்தையும் நரேந்திர மோடியையும் தொடர்ந்து ஆதரிப்பார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இங்கே இருக்கிறது.
second, என் டில்லி ஆபீஸ்ல மதுரை சேர்ந்த அம்பலக்காரர்கள் சந்தித்தேன். நாயகர் பட்டி டங்ஸ்டன் மினரல் பிளாக் கிட்டப்பல பல ஹெரிடேஜ் கல்ச்சரல் செட்ஸ் இருக்கும் அம்பலக்காரர்கள் எனக்கு பொன்னார். The action of the block என் பொன்னாங்கு January twenty second twenty five year மீட்டிங்ல அம்பலக்காரர்கள் இந்த நாயகர் பட்டி டங்ஸ்டன் பிளாக் ஆக்ஷன் கேன்சல் பண்ணணும் என்று ரிக்வெஸ்ட் செய்தாங்கோ.
P M Modi and government detailed discussions பிறகு Nayagarpatti tungsten mineral block auction அனல்சியரோம். இதை ரத்து செய்ய டிசிஷன்ஸ் செய்யப்படுகிறது. ஜனவரி டுவெண்ட்டி தேர்ட் தேதியே இந்த ஆக்ஷன் ரத்து செய்ய டிசிஷன் செய்யப்படுது.
பாரத் மாதா கி.
அம்பலக்காரர்கள் அண்ட் ஃபார்மர்ஸ் எல்லாரும் என்னை உங்கள் ஊருக்கு இன்வைட் பண்ணினாங்க. ஊருக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த வந்து. நன்றியை தெரிவித்து கொள்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த வந்து. ரொம்ப ரொம்ப நன்றி. God permits and uh, Ambalakarar invites, I will come once again this area, this village to take love and energy.
கடவுள் அனுமதி கொடுத்தால் நான் மறுபடியும் இந்த ஊருக்கு வர விரும்புகிறேன்.
Jai Hind.